கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற எல்லாரும் சொந்தங்கள், நாங்கள் சிறுபான்மை, எங்களுக்கு திமுக அதிமுக தான் திமுக தான் பாதுகாப்புங்கிறவங்க எனக்கு வாக்கு செலுத்த வேண்டாம். நாங்கள் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்கள், தமிழர்கள். நாங்கள் நாங்கள் வீரர்கள், வீர மக்கள். எங்களை எவனும் பாதுகாக்க வேண்டியதில்லை, நாங்களே பாதுகாத்துக்கிறோம்னு சொல்ற வீர மக்கள் என் கூட நின்னா போதும், எனக்கு வாக்கு செலுத்தினா போதும். அது ஒரே ஒரு ஓட்டுனாலும் சுத்தமான வீர தமிழனின் ஓட்டா இருந்தா நான் வாங்கிட்டு போறேன். இல்லை நாங்க எங்களுக்கு திமுக தான் பாதுகாப்போம், நாங்க கோழைகள் நினைக்கிறவன் எனக்கு போட்டாத, ஏன்னா கோழையின் ரத்தம் என் உடம்புல சேர. நாங்க எங்களுக்கு அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறதான் எங்க தலைவர் எங்களுக்கு கற்பித்தது. அதனால இது நீங்க எவன் துணிஞ்சு நிற்கிறானோ அவனுக்கு தான் இது களம். அதனால அந்த வாக்கை நீங்க மறுபடியும் அந்த குப்பை தொட்டியிலே போட்டுட்டு நீங்க போகலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது.